ஹதீஸ் முப்பத்தி ஆறு. அபு அப்துர் ரஹ்மான் என்ற அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹுவின் அருளும் அவனது சாந்தியும் அந்த நபிமார்கள் மீது உண்டாகட்டுமாக. அந்த நபியை அவரது சமூகத்தினர் அடித்தார்கள், அவரை ரத்தம் சிந்த வைத்தார்கள். அவர் தன் முகத்தில் ரத்தத்தை துடைத்தவராக, இறைவா, எனது இந்த கூட்டத்தாரை மன்னிப்பாயாக, நிச்சயமாக அவர்கள் அறியாதவர்களாக உள்ளனர் என்று கூறினார் என நபிமார்களில் ஒருவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு சம்பவம் நான் இன்று நேரில் பார்ப்பது போல் உள்ளது. புகாரி மூன்று நான்கு ஏழு ஏழு, முஸ்லிம் ஒன்று ஏழு ஒன்பது இரண்டு.